வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் மடித்தோட்டம். நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துருங்க மக்களே. என்ன அந்த விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவரை பார்க்கும்போது ஒய்ஜி மகேந்திரன் மாதிரி இருக்கலாம். ஆனால் இந்த ஆள் ஒய்ஜி மகேந்திரன் கிடையாது. இந்த ஆள் யார் அப்படின்னு கேட்டோம்னா, சாம் பிரிட்டோ, Congress ஓட அயலக அணி தலைவர், சரிங்களா? இவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிற அரசியலில் வந்து உருவாக்கி கொண்டு வந்துட்டுருக்காரு. இப்போ இதுக்கு முன்னாடி ஜாதி அரசியல் கேள்விப்பட்டிருக்கீங்க, மொழி அரசியல் கேள்விப்பட்டிருக்கீங்க. ஆனால் இவர் வந்து நிற அரசியலை கொண்டு வராரு. தென்னிந்தியர்களில் பார்க்கும்போது ஆப்பிரிக்கர்கள் மாதிரி இருக்கார் அப்படின்றார். சாரணமாக அப்படி பெரிய அழகுலாம் ஒன்றும் கிடையாது. அங்கே இருக்கிறத பார்த்தா பிட்டுப்பட போஸ்டரில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இல்லைன்னா இந்த மாத்ருபூதம்னு சொல்லி நைட்டு 11 மணிக்கு மேலே வருவார் பார்த்தீங்களா ஒரு டாக்டர், அந்த டாக்டர் மாதிரி தான் இருக்கார். டாக்டர்னு சொல்கிறத விட இந்த ஒரு கலிசடனே சொல்லலாம். இந்த கலிசடையை பார்க்கும்போது நைட்டு 11 மணிக்கு வர மாதிரி தான் தெரியுது எனக்கு. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது மொழி அரசியல் மாதிரி இந்த கருப்பின அரசியலை வந்து பக்காவாக ரெடி பண்ணி விட்டுருக்குது இந்த Congress மக்களை. நன்றி, வணக்கம்.